ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்கள் கூட இணையறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த வீடியோவில் ஒரு ANNOUNCEMENT தாங்க நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம சேனலில் வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து சொல்லியிருந்தோம், வரிசையாக வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்காக கியூ பேங்க்ஸ் வந்து போடலாம், அதாவது கொஸ்டின் புக்லெட் கியூ பேங்க் வந்து போடலாம் அப்படின்னு வந்து நம்ம பிளான் பண்ணியிருந்தோன்னு. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம லான்ச் பண்ணுறோங்க. பொதுத்தமிழ் அப்படிங்கிற செக்ஷன் நமக்கு வந்து இருக்கும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த குரூப் பொதுத்தமிழில் வந்து எப்படி நூறுக்கு நூறு, அதாவது எல்லா கொஷினுமே நைன்ட்டி கொஸ்டின்ஸ் நீங்கள் கையில் வச்சுருந்தா மட்டும்தான் வேலை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஒரு ஒரு எந்த ஒரு பயமும் இல்லாமல் அந்த வேலையை வந்து வாங்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக நைன்ட்டி ப்ளஸ் நீங்கள் வந்து போடணும். ஸோ அந்த நைன்ட்டி ப்ளஸ்க்கு மேலே நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலெலாம் எப்படி எடுக்கிறது, ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கியூ பேங்க் வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு ஒரு லைனை விடாமல் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்ஸோட செய்யுளோட கியூ பேங்க் தாங்க இது. நீங்கள் பொதுவாக பார்த்துருப்பீங்க, செய்யுள் அப்படின்னாலே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து வரைக்கும் வந்து ரெண்டு ரெண்டு செய்யுள் வந்து இருக்கும் ஒவ்வொரு யூனிட்லையும். அதே நைன்த்து டென்த்தில் வந்து ரெண்டு ரெண்டு செய்யுள், ஆனால் புக் பேக் வந்து லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சிக்ஸ்த்லேருந்து எயித்து வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா செய்யுளுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு புக் பேக் வந்து இருக்குங்க. அதே நைன்த்து டென்த்தில் வந்து கற்பவை கற்றப்பின்னு சொல்லிட்டு நமக்கு லாஸ்ட் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த யூனிட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு லெசன், ஒரு செய்யுள், அப்புறம் வந்து ஒரு லெசன், அப்புறம் துணைப்பாடம், அப்புறம் இலக்கணம், அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த புக் பேக் வந்து கொடுத்துருப்பாங்க நைன்த்து டென்த்தில். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதோட கொடுக்க போகிறோம். இன்னும் நிறைய ஒரு ஃப்ரீ கிட்லாம் வந்து நம்ம இதோட கொடுத்துருக்கோம். எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஸோ பேசிக்காக இது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி. ஸோ இப்போ தான் நான் குரூப் ஃபோர்க்குள்ளே வர்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு பொதுத்தமிழ் கவர் பண்ணுறது நிறைய இருக்கும். அவங்க ஒவ்வொரு புக்காக கலெக்ட் பண்ணி உட்காந்துருப்பீங்க. ஸோ எல்லா புக்கையும் நீங்கள் திருப்பி பார்க்குறதுக்கு இந்த ஒரு புக்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து இதில் கவர் ஆயிரும். ஸோ நம்ம சாம்பிளோட நம்ம வந்து பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த இது வந்து ஒரு இன்ட்ரோ வீடியோ. இதில் நான் சொல்லிடுறேன் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறது, நம்ம எந்தெந்த யூனிட்டில் எப்படி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புக்கை வச்சு லைவாக வந்து கம்பேர் பண்ணி நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு செய்யுள்கள், செய்யுள்களுக்கு தனி கியூ பேங்க் வந்து நமக்கு எங்கேயுமே வந்து கிடைக்காதுங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக எல்லா செய்யுள்லேருந்தும் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். பாடல்கள், மனப்பாட பாடல்கள், லைன்ஸ் வந்து வந்துடும். இது வரைக்கும் இருந்த ப்ரீவை கியூஸில் இம்பார்ட்டண்ட்டான கேள்விகள் எல்லாமே வந்து கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே நம்ம என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் போட்டிருப்பேன். So T N P S C group four syllabus wise வந்து ஃபஸ்ட்டு வந்து கவர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் சிக்ஸ்த் டு டென்த்து சமச்சீர் புக்ஸ் எல்லாமே சிக்ஸ்த்து டு டென்த்து இருக்கக்கூடிய எல்லா புக்ஸுமே வந்து கவர் ஆயிரும். அதே மாதிரி expected questions, repeated questions, P Y Q, பிஒய்க்யூவில் அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்த கொஸ்டின்ஸு அது வந்து கண்டிப்பாக ரிப்பீட் ஆகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸு. அதுக்கப்புறம் பாருங்கள், சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து செய்யுளில் இருக்கக்கூடிய நுழையும் முன். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நுழையும் முன் அப்படின்ட்டு ஒன்று வந்து இருக்குங்க. ஒரு லெசனுக்குள்ளே போனீங்கனாலோ ஒரு செயலுக்குள்ளே போனீங்கனாலோ ஒரு அஞ்சு லைன் இருக்கும். ஸோ அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வந்துடும். ஸோ அந்த ஏரியா வந்து நம்ம பார்க்கணும். இதே நார்மலாக நீங்கள் ஒரு கியூ பேங்க்கோ எதுவும் வாங்கினீங்க அப்படின்னா ஓவராலாக எடுத்திருப்பாங்க. நம்ம வந்து லைன் பை லைனாக எடுக்கிறதுனால இந்த கியூ பேங்க் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லெசன்ஸு புக்ஸ் உங்கள்கிட்ட இல்லைனாலும் இந்த ஒன்றை வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் பிடிஎஃப் லெசனோட அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி எங்கேயோ இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். ரொம்ப பயப்படவே வேணாம். ஈஸியாக வந்து பதினஞ்சு நாளில் சிக்ஸ்த்து டென்த்து எல்லா புக்கையுமே செய்யுள் வந்து முடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். ஓகேங்க. இப்போ பாருங்கள், நுழையும் முன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது அப்புறம் பாடல்கள். ஸோ பாடல்கள் இருக்கக்கூடிய அந்த ரிப்பீட்டடான அந்த லைன்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ அது அதே மாதிரி நூல்வெளி. ஸோ நூல்வெளின்னு சொல்லிட்டு அந்த செய்யுள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் வந்து இருக்குங்க, நூல்வெளின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸு. அதுக்கப்புறம் தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி தெரிந்து தெளிவோமோட சீரீஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துருங்க, நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த சீரீஸ் போய் நீங்கள் பார்த்துருங்க. அந்த தெரிந்து தெளிவோம் அதிலிருந்து கொஸ்டின்ஸு ப்ளஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸஸ் வந்து இருக்குங்க. இப்போ எப்படி நமக்கு இங்கிலீஷில் வந்து ஜிஎஸ்ல புக்ஸ்லலாம் பாக்ஸஸ் வந்து இருக்கும், டூ you know. So அந்த மாதிரி தெரியுமா அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து பாக்ஸஸ் இருக்கும். ஸோ அதிலிருந்தும் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் கவர் பண்ணி இதில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரி, ஓகே, நீ எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய செய்யுள்கள். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம இந்த புக்லெட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்லெட்டு ப்ளஸ் நம்ம வந்து ஃப்ரீ புக்லெட்டு கொடுக்குறோம். அந்த Qbank கூடவே உங்களுக்கு ஒரு ஃப்ரீ புக்லெட் வந்து சேர்ந்துரும். இதோடையே நம்ம வந்து கொடுத்துருவோம். இந்த ஃப்ரீ புக்லெட்டில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த்தில் இருக்கக்கூடிய புக் பேக்கோட எல்லா கொஸ்டின்ஸும், பொறுத்துகலேருந்து சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ திருக்குறள் இருக்கும், சில திருக்குறள் அதோட கொஸ்டின்ஸு, இது எல்லாமே ஒரே ஒன்றா கம்பைல் பண்ணி ஒரே புக்கில் ஆன்சர்ஸோடு வந்துருங்க. ஆன்சர்ஸ் நீங்கள் அது ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்சர் பின்னாடி தான் இருக்கும். நம்ம வந்து மித்த புக்லெட் மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி ஆன்சரோட கொடுக்காம நம்ம வந்து பின்னாடி தனியாக கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கொஸ்டின் போட்டு பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் பின்னாடி செக் பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து ஆன்சரை வந்து நீங்கள் மார்க் நம்மளே மார்க் பண்ணி கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் பார்க்க மட்டும் தான், பக்க அதாவது கையை வச்சு மறைச்சி பார்க்க முடியாது. நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் போட்டு பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது, படிக்க மட்டும் தான் அது யூஸ் ஆகும். ஆனால் நம்ம தனியாக கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் அதை கொஸ்டின்ஸ் மாதிரியே போட்டு பார்த்துக்கலாம். ஒரு பென்சில் வச்சு டிக் பண்ணிவிட்டு அப்புறம் அதை ரப்பர் வச்சு அழிச்சிக்கிட்டு திருப்பி வந்து மறுபடியும் அந்த செட்டை நீங்கள் ரெண்டு மாதம் கழிச்சு பார்க்கும்போது போட்டு பார்க்குறது. ஸோ ஏன்னா ஆன்சர் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம், பக்கத்துலேயே இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோங்க. இதை வந்து ஒரு புக்லெட்டாக ஒரு ஆன்சர் கிட்டு ப்ளஸ் இந்த சிக்ஸ் டு டென்த்து புக்லெட் இது எல்லாத்தையும் ஒரே கிட்டாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து சிக்ஸ்லேருந்து டென்த்து வரைக்கும் ஒவ்வொரு யூனிட்டாக திருப்பி திருப்பி எக்ஸாம் கிட்ட போகும்போது உங்களால் அந்த டைம் இருக்காது, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் இந்த கிட்டு நம்ம வந்து இதை ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உட்காந்து கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு போயிடலாங்க. ஸோ அந்த மாதிரி வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சிக்ஸ்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக் பேக்கும் செயலோட புக் பேக்கு இது இது கூட ஃப்ரீயாக வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு வந்து ஓவராலாக seventy seven fifty plus questions வந்து இருக்குங்க. செவன் எயிட்டி கிட்ட போகுங்க, எழுநூற்றி எண்பது கிட்ட வந்து போகும். ஸோ இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து இந்த Qbank-ல வந்து கவர் பண்ணுறோம். ஸோ இதை தாண்டி கேள்விகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. நீங்கள் இதை பார்த்தாலே போதும். எந்த அளவுக்கு நான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ வருங்க, அதில் சாம்பிள் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ புக்கை வச்சு நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம், இந்த Qbank-ஓட ஹார்ட் காப்பி வச்சு நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம். ஸோ ரெண்டுலேயுமே வந்து எப்படி கொஸ்டின்ஸ் இருக்குது, ஏதாவது ஏரியா மிஸ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து ரேண்டமாக எடுத்து பார்ப்போங்க. ஏதாவது ஒரு புக் எடுப்போம் சிக்ஸ்லேருந்து டென்த் வரைக்கும், அதில் ஏதாவது ஒரு யூனிட் வந்து எடுப்போம். ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுதாங்க ஸோ இப்போதைக்கு இதோட ANNOUNCEMENT, அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து உள்ளே என்ன கண்டென்ட் இருக்குது ஸோ அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போதைக்கு நான் வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இது வந்து ஆக்சுவலாக ஃப்ரண்ட் பேஜ் ஆடுக்காக வந்து பண்ணியிருந்தது. ஓகே, உள்ளே போகலாங்க, நம்ம வந்து பார்த்துடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு இதில் குரூப் ஃபோரோட சிலபஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போங்க. பகுதி அ, பகுதி ஆ, இ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுதி உண்டு. ஸோ அதை வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கு அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்ஸ். ஸோ இதில் தான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது இயல் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து பேஜ் நம்பரோட வந்து கொடுத்துருப்போம். அப்புறம் ஏழாவது வகுப்பு எட்டு, ஒன்பது, பத்து. ஸோ இதெல்லாமே இது கூடவே வந்து ஃப்ரீ கிட்டும் வந்து அட்டாச் ஆயிருக்குங்க. ஸோ இது வந்து ஃப்ரண்ட் பேஜஸ். அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக வந்து கொடுத்துருப்போம், ஆப்ஷன்ஸோட இருக்கும். ஆனால் ஆன்சர்ஸ் வந்து லாஸ்ட்டில் வந்து இருக்குங்க. ஒவ்வொரு யூனிட் முடிகிறதுக்கு பின்னாடியும் வந்து ஆன்சர்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு ரிவ்யூ வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து இந்த சேனலில் நம்ம சேனலில் பார்ப்போம். மெயினாக நம்ம வந்து இதுக்கான சார்ஜஸ் வந்து ரொம்ப கம்மியாக வந்து வச்சுருக்கிறோங்க. எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா four four nine. So four forty nine ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து இதை வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற கியூ பேங்க்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன். இதுவும் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ மார்க்கெட்டில் வாங்கின கியூ பேங்க்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் புக்ஸ் எல்லாத்தையுமே படிக்கணும். படிச்சதுக்கப்புறம் அந்த கியூ பேங்க்கை நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்மளோட கியூ பேங்க் வந்து புக்கில் இருந்து ஒவ்வொரு லைன் பை லைனாக கொஸ்டின்ஸ் எடுத்ததுனால நீங்கள் வந்து புக்கை ஃபுல்லாக படிக்கிறதும் ஒன்று, இந்த கியூ பேங்க் வந்து பார்க்குறதும் ஒன்று. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறதுனால தாங்க ஸோ இந்த ஃபோர் ஃபோர் நைன் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து லெசன்ஸ்க்கு செய்யுள் முடிச்சாச்சு. உரைநடைக்கு உண்டான கியூ பேங்க் வந்து நம்ம வந்து தனியாக கொடுப்போம். ஸோ அது அதுவும் நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பொதுத்தமிழுக்கு இதுவே வந்து போதுமானது. ஓகேங்க. ஸோ இவ்வளோ தாங்க. இது இதுதான் நான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணாங்க. ஸோ ஓகே, இது வந்து நம்ம வந்து மெயினாக ஆன்லைன் காப்பி, பிடிஎஃப் அப்படி வந்து நம்ம கொடுக்குறது இல்லை. ஹார்ட் காப்பியாக நம்ம வந்து உங்களோட டோர் ஸ்டெப் வீட்டுக்கே வந்து நம்ம வந்து கொடுத்துருவோங்க. ஸோ இதுதான் வந்து பிளானு. கொரியர் சார்ஜஸ் அப்படிங்கிறது வந்து ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து எயிட்டி ருபீஸ் வரைக்கும் இருக்குங்க. உங்களோட லொக்கேஷனை பொறுத்து அந்த டிஸ்டன்ஸ்க்காக வந்து மாறுபடும். ஸோ இவ்வளோ தாங்க. ஃபோர் ஃபார்ட்டி நைனுக்கு நம்ம வந்து இதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகேங்க. நீங்கள் வந்து உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இது தேவைப்படும் அப்படின்னா நான் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருக்கேன். டேரெக்டாக வந்து என்னோடய WhatsApp ஓட லிங்க் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம KATRAL AZHAGU IAS ACADEMY குரூப்பை வந்து அங்கே உங்களுக்கு கூட்டு வந்துடும். ஸோ அதில் ஆல்ரெடி வந்து டெய்லி டெஸ்ட் வந்து இருக்குங்க. நீங்கள் இந்த கிட் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெஸ்ட்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த டெஸ்ட் அப்புறம் வந்து கிட்ட எக்ஸாம் கிட்ட போகும்போது ஒரு மூணு டெஸ்ட் வந்து ஷெடியூல் பண்ணியிருக்கோம், ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் வந்து வருங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து போட்டு பார்த்துக்கலாம். ஸோ அந்த குரூப்புக்கே நீங்கள் வந்து வந்துடுவீங்க. வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம பர்சனலாக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த குரூப்லேயே எதுனாலும் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஓகே. ஸோ மெயில் ஐடியும் வந்து கொடுத்துருப்பேன். உங்களுக்கு மெயில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணிக்கலாம். Telegram வந்து ஐடி கொடுத்துருக்கேன், நம்மளோட சேனல் ஐடி. ஸோ அதையும் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குங்க. ஓகேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.